நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தனால நம்ம வீடியோ போட முடியல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்குபேட்டரில் வந்து ஹேச்சிங் வச்ச முட்டை நல்லா இந்த தடவை தான் கொஞ்சம் முட்டைகள் அதிகமாக குஞ்சு பொரிச்சிருக்கு. 52 முட்டை வச்சேன், 42 குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 முட்டை தான் டேமேஜு. இதே ஒரு 6ஆம் தேதி ஒரு பேட்ச் பொரிச்சிச்சு. அதில் என்ன பார்த்தீங்கன்னா 60 முட்டை வச்சேன், 36 குஞ்சு தான் பொரிச்சுது. இந்த இடம் ஹேச்சிங் நல்லா இருக்குது பாருங்கள். இது நான் இப்போ எதுக்கு வீடியோ போடுறேன்னா, இந்த குஞ்சு வந்து கொஞ்சம் கால் இதாகிக்கிச்சு. இந்த மாதிரி இருக்கிற குஞ்சுகளை வந்து நம்ம அப்படியே அசால்ட்டாக விட்டோம்னா அந்த குஞ்சுகளை நிற்க முடியாமல், இரை எடுக்க முடியாமல், தண்ணி குடிக்க முடியாமல் இறந்து போயிடும். இதை என்ன பண்ணணும்னா நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை வந்து வீடியோ கடைசியில் போடுறேன். முதல் அந்த குஞ்சை வந்து நம்ம தனியாக எடுத்துடணும். தனியாக எடுத்துகிட்டு எதுக்கு தனியாக எடுக்கணும்னு சொல்கிறேன்னா, மற்ற குஞ்சுகள் வந்து அந்த குஞ்சுகள் மேலே ஏற ஏற அந்த குஞ்சு கால் இன்னும் டேமேஜ் தான் ஆகும். அதனால் அந்த குஞ்சை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு எல்லா குஞ்சும். அதை நம்ம அந்த குஞ்சை வந்து அந்த இன்குபேட்டர்லேருந்து நம்ம இப்போ தனியாக எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள் இந்த எப்படி இருக்குன்னு இந்த கால் ரெண்டும் இழுத்துருச்சு. லப்பர் தான், வேறு எதுவுமே இல்லை. இந்த லப்பரை வந்து இந்த மணிக்கு ஒரு ரெண்டு சைடு முடிச்சு போட்டுக்கிட்டோம். அது ரெண்டு கால்லையும் மாட்டி விட்டு ஒரு 2 நாள் இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு நாள் விட்டாலே போதுமானது. அந்த கால் மறுபடியும் செட் ஆயிரும். இதை பாருங்கள், இப்படி இருக்கும்போது இந்த குஞ்சினால் எந்த இதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த கால் இப்படியே தான் போகும். இந்த ஒரு கால்லையும் அடுத்த இதுலேயும் இன்னொரு இதுலேயும் போட்டு விட்டோம்னா அந்த குஞ்சு ஒரு நாள் அதிலேயே அப்படியே பேலன்ஸ் பண்ணி நின்று பழகிக்கும். அப்புறம் கால் ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிரும். நான் எப்போயுமே குஞ்சுகள் கால் வீக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.